ஃப்ரெண்ட்ஸ், இந்த muthaleetukalam பதிவில் நாம் பேச போகிற தலைப்பு, இந்த Market-ல எந்த மாதிரியான மியூச்சுவல் ஃபண்டை வாங்கணும். கடந்த 3 ஆண்டுகளாக முக்கியமாக மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரெண்ட் என்னன்னா, அதிக மதிப்பீடு இருக்கக்கூடிய நிறுவன பங்குகளை வாங்கின மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. அதே சமயத்தில் குறைந்த மதிப்பீட்டில் இருக்கக்கூடிய நிறுவன பங்குகளை வாங்கின மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்காமல் இருந்தார்கள். இந்த நிலைமை 2022 மாறி இருக்கு. ப்ரீவியஸ் 2 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் விழும்போது கூட முதல்ல எந்த நிறுவன பங்குகள் மதிப்பை மீண்டும் ரீகெயின் பண்ணுறாங்கன்னு பார்த்தாக்கா, ஏற்கனவே அதிக மதிப்பீட்டில் வர்த்தகமான பங்குகள் தான் ஃபஸ்ட்டு ரீபவுண்ட் ஆச்சு. ஸோ எந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்த எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்ஸை மட்டுமே வாங்கக்கூடிய ஒரு போக்கை எடுத்தார்களோ அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ் வந்து பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ஒரு காலகட்டத்தில் பணவீக்கம் அதிகமாக ஆக இந்த ட்ரெண்டு மாற ஆரம்பிச்சுது. இப்போ இந்த ட்ரெண்டு தொடர்ந்து மாறிக்கிட்டே வருது. இன்னும் 2-3 காலாண்டுகள் இந்த ட்ரெண்டு தொடரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்போ என்ன நடக்கும்? எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்ஸினுடைய வேல்யூவேஷன் மேலும் குறையக்கூடும். அப்போது ஏற்கனவே அதிக மதிப்பீட்டில் இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தன்னுடைய மதிப்பை இழக்கக்கூடும். FIIs தொடர்ந்து எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்ஸை விற்றுக்கிட்டு வராங்க, இனியும் விற்பார்கள் என்பதுதான் எதிர்பார்ப்பு. ஸோ FII விற்கக்கூடிய இந்த எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்ஸை தன்னுடைய போர்ட்ஃபோலியோவில் அதிகமாக வைத்திருக்கக்கூடிய பல மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ் பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. ஸோ 2019 நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு, 20 சுமாராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு, 21 கொஞ்சம் மந்தமாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு, 22 பர்ஃபார்ம் பண்ணாத மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் அதுக்குள்ள அடக்கம். ஸோ அந்த ஸ்கீம்ஸ்னால இந்த வருஷம் மேலும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் கேப் வரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த ஸ்கீம்ஸில் பர்ஃபார்மன்ஸ் சரியாக இருக்காது. ஏன்னா அவங்க எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்ஸை அதிகமாக வச்சுருக்காங்க. இன்னும் FII அந்த ஸ்டாக்ஸை விற்றாங்கன்னா அவங்களுடைய மதிப்பு மேலும் குறையக்கூடும். மாறாக FIIs கிட்ட அதிகமாக இல்லாத வேல்யூ ஸ்டாக்ஸ் என்று சொல்லக்கூடிய குறைந்த மதிப்பீடு பங்குகளை வைத்திருக்கக்கூடிய அந்த வகையான mutual fund schemes last 6 மந்த்ஸில் tremendous பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அடுத்த 2 காலாண்டுகளில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் தொடரும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ Market-ல ஜெயிக்கிற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எது அப்படிங்கிற அந்த வரிசை வேகமாக மாறி வருகிறது. மாறி வருகின்ற அந்த வரிசையில் நீங்கள் வச்சிருக்கிற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறது உங்கள் விருப்பமாக இருந்தால் உங்கள் கையில் இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸை நீங்கள் கையில் எடுத்து அனலைஸ் பண்ணி எந்த ஸ்கீம்ஸில் expensive stocks இருக்கோ அந்த ஸ்கீம்ஸிலிருந்து நீங்கள் பணத்தை வெளியே எடுத்து எந்த ஸ்கீம்ஸ் ரிலேட்டிவ்லி undervalued ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி மதிப்பு சார்ந்து முதலீடு செய்கிறாங்களோ அந்த ஸ்கீம்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய போர்ட்ஃபோலியோ சேஃப்டி அதிகரிக்கும். செகண்ட், நீங்கள் அதிகமாக இழக்க மாட்டீர்கள். தேர்ட், ஏறுற ஸ்டாக்ஸில் உங்களுக்கு எக்ஸ்போஷர் அதிகமாக கிடைக்கும். இறங்குற ஸ்டாக்ஸ்லேருந்து நீங்கள் வெளியேறிடுவீங்க. இந்த சுவிட்சை பண்ண வேண்டிய ஒரு காலகட்டம் இப்பொழுது அமைந்திருக்கிறது. ஸோ உங்கள் போர்ட்ஃபோலியோவில் expensive stocks வைத்திருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நீங்கள் வெளியேற்றிவிட்டு வேல்யூ சார்ந்த முதலீடுகளை செய்வதற்கு இது சரியான தருணம் என்று உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த பயணத்தில் நீங்கள் தொடர்ந்து எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.